நான் அமெரிக்கன் மற்றும் இஸ்ரேலுடைய தந்தை என்று கூறுகின்ற அளவிற்கு அல்லது வளர்ப்பு தந்தை என்று கூறுகின்ற அளவிற்கு அமெரிக்கா இருந்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன அழிவு என்பது நாங்கள் கூறியோ கண்ணீர் விட்டோ அல்லது கூறி அது தீரப்போகின்ற அழிவோ அல்லது அழிக்கப்பட்டதோ, அங்கே நடந்த கொலைகள், கற்பழிப்புகள், இந்த ஹமாஸ் இஸ்ரேல் போர் இப்பொழுது கடைசியாக நடைபெறுகின்ற போரிலே 67,000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்பந்தம் 20 முன்வைப்புகளுக்கு அப்பால் இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவாக அல்லது இஸ்ரேலியர்கள் தரப்பிற்கு பொறுப்பாக அமெரிக்க அதிகாரிகளும் ஹமாஸுக்கு பொறுப்பாக அவர்களுக்காக பேசுவதற்கு கட்டார் அதிகாரிகளும் ஒன்று கூட இருக்கிறார்கள். ட்ரம்ப் அவர்களுடைய முன்வைப்புக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கும் ஒரு பரிசு கிடைத்தாற்போல் இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பமாகிறது. இதிலே முதலாவது அவர்கள் குறிப்பிட்டிருந்த அந்த 20லே முதலாவது ஏற்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்கப்பட்ட அந்த நிபந்தனைக்கு அந்த கட்டளைக்கு அப்பாற்பட்டு தொடர்ந்தும் இது அந்த பேச்சுவார்த்தையின் ஊடாக நல்ல ஒரு தீர்வுக்கு வருவார்கள் என்று நம்பப்படுகிறது. அதை விட நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஏன் ட்ரம்ப் அவர்கள் இவ்வளவு தூரம் இஸ்ரேலையும் அழைத்து ஹமாஸையும் அழைத்து பேசப் போகின்றார் என்பதில் இரண்டு விடயம் இருக்கிறது. அவருக்கு இரண்டு முகங்கள் இருக்கிறது. ஒரு முகம், நான் அமெரிக்கன் மற்றும் இஸ்ரேலுடைய தந்தை என்று கூறுகின்ற அளவிற்கு அல்லது வளர்ப்பு தந்தை என்று கூறுகின்ற அளவிற்கு அமெரிக்கா இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இப்பொழுது ஹமாஸுக்கும் சற்று ஆதரவாக பேசுகின்றார்கள். ஹமாஸுக்கு ஆதரவாக அல்ல, உலக நாட்டிலே இருக்கின்ற அந்த போர்களை நிறுத்துவதற்கும் போர் வேண்டாம், அழிவுகள் வேண்டாம், சமாதானமாக போக வேண்டும் என்று ஒரு நிர்பந்தத்தோடு ஒரு நிபந்தனையோடு இம்முறை அவர் தன்னுடைய நகர்வுகளை அமெரிக்க ஜனாதிபதியாக வந்ததன் பிற்பாடு அவர் எடுத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை விட தாண்டி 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 வரி விலக்குகள், வரி அதிகரிப்புகள் சென்று கொண்டிருந்தன. அதன் பிற்பாடு இப்பொழுது அந்த போர்களை முடிவுக்கு, அதாவது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போராக இருக்கட்டும், இஸ்ரேல் கட்டாருக்கு ஒரு அழிவை ஏற்படுத்தியதாக இருக்கட்டும், அல்லது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடைப்பட்ட போராக இருக்கட்டும், இவர்களுக்கு இடையிலே ட்ரம்னுடைய ஒரு முகம் அவருக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த பிரச்சனை தீர்ந்தாலும் மக்களுக்கு, உலக மக்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். காரணம், பாலஸ்தீன அழிவு என்பது நாங்கள் கூறியோ கண்ணீர் விட்டோ அல்லது கூறி அது தீரப்போகின்ற அழிவோ அல்லது அழிக்கப்பட்டதோ, அங்கே நடந்த கொலைகள், கற்பழிப்புகள், மற்றும் சிறைப்பிடிப்புகள், அங்கவீனமாக்கப்பட்டது, எத்தனையோ குடும்பங்கள் அழிக்கப்பட்டது, சொத்துக்கள், இது படிப்படியாக ஒரு புத்தகத்தையே பல பக்கமாக எழுதக்கூடிய அளவிற்கு, தொடர் புத்தகமாக தொடர் நாவலாக எழுகின்ற அளவிற்கு அங்கே பல சம்பவங்கள் நடந்து ஏறியிருக்கின்றன. இப்பொழுது சற்று மூச்சு விட்டாற்போல் உலக நாட்டிலே அனைவரும் சற்று சந்தோஷப்பட, அதாவது சமாதானத்தை விரும்புகின்றவர்கள் சந்தோஷப்படக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலைமை தாங்கி இதனை ஏற்படுத்தி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவாராக இருந்தால் நிச்சயமாக ட்ரம்ப் அவர்களும் உலக நாட்டிலேயே பேசப்படுகின்ற ஒருவராக இருப்பார். அதாவது இந்த ஹமாஸ் இஸ்ரேல் போர் இப்பொழுது கடைசியாக நடைபெறுகின்ற போரிலே 67,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதைவிட இஸ்ரேலிலேயும் கூட 1000க்கு 1500க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நாளிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 1500 பேருக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட பேருக்கிட்ட அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். இப்படி பல வகையாக நாங்கள் இந்த அழிவுகளை இரு பக்கத்திற்கும் கூறிக்கொள்ள முடியும். அதாவது ஈரானும் இஸ்ரேலும் அடிபட வேண்டிய வந்ததும் ஹமாஸ் இயக்கம்தான். ஹமாஸுக்கு அவர்கள் மறைமுகமாக ஈரான் உதவி செய்கின்றார்கள் என்று இஸ்ரேல் ஈரானோடு சொரிய போகின்ற பொழுதுதான் மீண்டும் அங்கே ஒரு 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 சில நாட்கள், அதில் ஒரு சில வாரங்கள் என்று கூற முடியும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும், அதாவது இஸ்ரேலை ஒரு உலுப்பு உலுப்பி விட்ட ஈரானிற்கும் ஈரானுடைய பலம் வழியே தெரிவதற்கும் அந்த இஸ்ரேல் இந்த ஹமாஸ் யுத்தம், அதாவது இந்த பாலஸ்தீன இந்த காசா யுத்தம், காசா இஸ்ரேல் யுத்தம் ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. அதே வேளையிலே அமெரிக்காவும் குண்டு போட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையிலே அமெரிக்காவும் ஈரானுடைய பலத்தை அறிந்து கொள்வதற்கு இதுவும் ஒரு சந்தர்ப்பமாக இருந்திருக்கிறது. அதுவும் அந்த காசா, அதாவது ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுடைய போர் என்றுதான் கூற வேண்டும். அதே வேளையில் எத்தனையோ பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் கொலையையும் கொள்ளையையும், அதாவது அழிவுகளையும் இறப்புகளையும், நாடு அழிவதையும் பொருளாதாரம் அழிவதையும் உலக நாட்டிலே எந்த நாடும் விரும்பவில்லை. அதனால் இந்த சமாதான ஒப்பந்தத்தின் ஊடாக நிச்சயமாக ஒரு நல்ல விடிவு கிடைக்க வேண்டும். காசா மக்கள் மாத்திரமல்ல, இஸ்ரேல் மக்கள், உலகளாவிய ரீதியிலே வாழுகின்ற அனைத்து மக்களும் பயமில்லாமல் வாழ வேண்டும். அத்தோடு கூட இந்த இஸ்ரேல் உக்ரைன் போரும் நிறுத்தப்பட வேண்டும். அங்கேயும் பேச்சுவார்த்தை மேடைக்கு செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் மனம் விட்டு அவர்களுடைய சரியான இலக்குகளையும் சரியான நீதிகளையும் அந்த மேசையிலே பேசி இந்த போரை உலகத்திலே போர் இல்லாமல் நிறுத்த வேண்டும். அந்த வகையிலே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களுக்கு நிச்சயமாக நோபல் பரிசு கிடைத்தாலும் கிடைக்கலாம். கிடைப்பது நிச்சயமாக ஏற்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே அவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இந்த பேச்சுவார்த்தையினூடாக உலகம் அமைதி பெறுவதற்கு Lanka4 ஊடகமும் பிரார்த்திக்கின்றது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம். இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.